இப்போ என்ன யோசிச்சேன், நம்ம எப்படியும் சம் உலகம் பூரா ரமேஷ் கண்ணன் டக்குன்னு தெரிஞ்சிடும், சொன்ன உடனே தெரிஞ்சிடும். அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும், முடிச்சுக்கிறேன், லைஃப்பை முடிச்சுக்கிறேன். நான் நேராக போனால் இப்போ இன்னோவா கார் அதை ஓட்டிக்கிட்டு அமிஞ்சிக்கரை வழியாக போயிட்டுருக்கேன். அப்போ அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, கூவத்தில் பிரிட்ஜ் ஒன்று பக்கத்தில்.
தெய்வாத்மா.
அப்போ யோசித்தேன், நம்ம நேராக பிரிட்ஜு கொண்டு வண்டி விட்டோம்னா வண்டி கீழே விழுந்தா ஆள் உடனே ஸ்பாட் அவுட்டு. பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்கிறேன். கிட்ட இன்னொரு இரநூறு அடி இருக்கும். சட்டாக ஒரு ஆட்டோக்காரன் முன்னாடி கட் பண்ணுறான். கப்புன்னு பிரேக் போடுறேன். பிரேக் போட்டு எனக்கு கோவம், ஒரு வேளை இவனும் நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கோமோ, நமக்கு முன்னாடி அவன் சாவ ட்ரை பண்ணுறான் மாதிரி இருக்கான் அப்படின்னு வச்சு ஏன் பைத்தியக்காரன் வந்து இடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனால் அது ஒரு வசனம் எழுது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
இதுல கூட ஒரு போட்டி. பிரைஸ்
செப்பனியா மூணு பதினஞ்சு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு ஓரம் பண்ணி யோசிச்சு, ஏன் இந்த ஆட்டோக்காரன் வந்தான், ஏன் குறுக்க இந்த வசனம் வந்துச்சு, இப்போ கடவுள் நமக்கு எதை சொல்கிறார் அதோ நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
போரை.
இப்போ வரையும் டெஸ்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது.